குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் மேசராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் தர இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருந்ததுன்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மேசராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, இரண்டாம் இடத்துல குரு, மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், ஆறாம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், சனி, ராகு 5 கிரகங்களினுடைய சேர்க்கை அங்கே இருக்குது. ஸோ அந்த 5 கிரகங்களுடைய சேர்க்கையினால என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தனியாக ஒரு வீடியோ பதிவாக பார்த்துருந்தோம். ஸோ அதை பற்றி இங்கே பேச போகிறது கிடையாது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா, பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி. அதே போல் சூரியன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் அதிபதி, ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலேருந்து ராசிக்குள்ளே வரப்போகிற சூரியன் உச்சம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். எப்போ சூரியன் உச்சமாகுது? 13/4/2025. செவ்வாயினுடைய பெயர்ச்சி இந்த மாத துவக்கத்தில் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதியே நடக்குது. இடையில இந்த ஏப்ரல் 7ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தியும், ஏப்ரல் 13ஆம் தேதி அதாவது சூரியன் பயிற்சி ஆகக்கூடிய அன்னைக்கு சுக்கிரனுடைய வக்ர நிவர்த்தியும் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஓகே, இந்த மாதத்தில் மேசராசிக்கு பொருளாதாரம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, பொருளாதாரம் அப்படின்னு சொல்லும்போது இரண்டாம் இடத்தை தான் நம்ம பார்க்கணும். பொருளாதார ஸ்தானம், அதாவது சேமிப்பை சொல்லக்கூடியது, கையிருப்பு பணத்தை சொல்லக்கூடியது ரெண்டாம் பாவம். ஸோ அப்படி பார்க்கும்போது பொருளாதார ஸ்தானத்துக்குள்ள குரு இருக்கிறார், நல்ல விஷயம். ஆனால் அந்த அதிபதி ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாக இருக்குது. இப்போ எவ்வளோ வந்தாலும் பத்தில் சம்பாதிக்கிறது பூரா செலவுக்கே சரியாக போயிடுது, சம்பாதித்த விட செலவு 2 மடங்காகுது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டத்தில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் அந்த கவலை இல்லை. ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே பொருளாதாரம் அப்படிங்கிறது படிப்படியாக உயர்றதுக்கு ஆரம்பிக்கும். என்ன சார் பொருளாதாரம் எப்படி சார் உயரும் அப்படின்னா, சேமிக்க முடியும், செலவு கம்மியாகும். அந்த குருசுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் தான் இன்னும் இருக்குது. அப்போது சேமிக்க முடியும், செலவு கம்மியாகும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. குடும்ப அமைப்புகளில் எப்படி இருக்குது சார் அப்படின்னு பார்த்துட்டா, குடும்ப அமைப்புகளில் ஏகப்பட்ட பிரச்சனை. யாரோ ஒருத்தர் வக்ர புத்தியோட பேசுவாங்க, பண்ணுவாங்க. திடீர்னு நம்மளே ஒரு நேரம் இல்லாட்ட ஒரு நேரம் ரொம்ப எமோஷன் ஆகிடுவோம், டக்கு டக்குன்னு வார்த்தை விட்டுடுவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தது.
இந்த ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே அந்த குடும்ப சூழ்நிலைகள் சீரடையுது அப்படிங்கிறது சொல்லுது. இதுக்கு முன்னாடி குடும்பத்துக்குள்ளே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, ஒரு புரிதல் இல்லாமல் இருந்தது, சண்டை சச்சரவுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை சரி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி தருது. இதற்கு முன்னாடி இருந்த தவறான பழக்க வழக்கங்கள், ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, வாழ்க்கைக்கு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய பழக்க வழக்கங்கள் இதுக்கு முன்னாடி இல்லாமல் இருந்திருக்கும். இனிமேல் அது நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏப்ரல் மாதம் 13க்கு மேலே வரப்போகுது. ரொம்ப நல்ல விஷயம் அது. ஓகே, பொருளாதாரம் பார்த்துட்டோம், உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துட்டோம். 4ஆம் இடம் தான் ஆரோக்கியஸ்தானம்ங்க. 2/4/2025 அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார் 3ஆம் இடத்துல இருந்து. அப்போது ஆரோக்கியத்தின் மீது அக்கறை அதிகமாயிடும். அங்கே போய் செவ்வாய் கடகராசியில் நீசம் இல்லையா, அப்போ வந்து அவரே அஷ்டமாதிபதி கூட. அப்படிங்கும்போது இங்கே என்ன ஆகுன்னா, உடல் மேலே அக்கறை, உடம்பு மேலே அக்கறை, ஆரோக்கியமாக இருக்கணும், பிடிக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் மனசுக்குள்ளே இருந்தாலும் ஒரு பய உணர்வு மனசுக்குள்ள, ஏதாவது ஆயிடுமோ ஏதாவது ஆயிடுமோ, ஓவர் அக்கறைப்படுறது. அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஓவர் அக்கறைப்பட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனால் மனசுக்குள்ளே ஒரு சின்ன தடுமாற்றம் வரும். அப்போ ஓவர் அக்கறைப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உடம்பு நல்லா தான் இருக்குது. ஆல்ரெடி இருந்த பிரச்சனைகளை தாண்டி இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறதுக்கு உண்டான வழிக்கு தான் சொல்லுது. பெரியவங்களுக்கு சொல்லிடுறேன், வயசானவங்களுக்கும் அந்த இருதயம் சார்ந்த பிரச்சனை இருக்குது, தலை சார்ந்த பிரச்சனை இருக்குது, யூரினல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, இந்த ப்ராஸ்டேட் கிளாண்டில் பிரச்சனை இருக்குது. ஸோ இவங்களுக்கெல்லாமே வந்து அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. முக்கியமாக தலை சார்ந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். அப்போ உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் மேன்மை அடையக்கூடிய ஒரு அமைப்பு தான். முக்கியமாக வயது முதிர்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் ஃபீல் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதுக்காக கொஞ்சம் ஃபீல் ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம உணவு கட்டுப்பாட்டில் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? நமக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னதையும் வாய்க்கு ருசியை சாப்பிடணும்னு சொல்லி போட்டு அதை மற்ற விஷயங்களுக்குள்ள போயிருக்கு, ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு. நோ, கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லா இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் நம்ம அதை வந்து கெடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயங்களை சொல்கிறேன். புரியுதுங்களா? ஸோ அப்போது உணவு கட்டுப்பாடு அவசியம். குழந்தைங்க படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்கும், ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் ஏப்ரலில் தான் லீவ் விட்ருவாங்களே, போய் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ் ஜாயின் பண்ணலாம், இல்லை புதுசாக ஏதாவது லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி. இப்போது மேசராசி அன்பர்களுக்கு என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, புதுசாக கற்றுக்கிறதுக்கு கலைகள், ஒரு கராத்தே, கும்ஃபு, நீச்சல் பயிற்சி, வெயிலுக்கெல்லாம் நீச்சல் பயிற்சி விட்டால் எப்படி இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், குழந்தைய குதி போட்டு போய் கற்றுக்கிடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீச்சல் பயிற்சியோ, கராத்தே, கும்ஃபு, இந்த மாதிரி செஸ்ஸு, ஒரு இன்டோர் கேம், அவுட்டோர் கேம், அதில் ஏதாவது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு வழிகள் இருந்ததுன்னா அதில் ஜாயின் பண்ணி விடுங்க. எக்ஸ்ட்ராவாக சில விஷயங்களை கற்றுக்க வைங்க. முக்கியமாக உடலை வருத்தி விளையாடக்கூடிய விளையாட்டுக்களில் ஆர்வத்தை அதிகம் கொடுக்குது இந்த காலகட்டம். ஸோ அப்போ அந்த விஷயத்துக்கு உண்டான வேலைகளை செய்யும்போது குழந்தைகளுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக அதை ஏற்றுக்கிறாங்க. கூடவே வந்து அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டும் நல்லா இருக்குது, நல்லா இருக்காது. கோச்சாரம் சப்போர்ட் பண்ணும்போது அதுக்கு உண்டான விஷயத்தை நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு அது ஒரு பாசிட்டிவான விஷயத்த கொடுக்கும், நம்மளுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும். ஸோ அப்போ அதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது, தைரியமாக துணிஞ்சு செய்யலாம். குடும்ப வாழ்க்கை அப்படின்னா அதான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது வரைக்கும் கொஞ்சம் வாயை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, தேவையில்லாமல் கசகசன்னு பேசாதீங்க, அனாவசியமாக கோவப்பட்டு வார்த்தைகள் விட்டுருவோம். ஸோ இதெல்லாம் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். சரி, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்குது சார் அப்படின்னா இங்கே தான் பெரிய செக்காக இருக்குது. ஏன்னா உங்களுடைய 7ஆம் அதிபதியான சுக்கிரன், 2ஆம் அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு விரயஸ்தானத்தில். அப்போது கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் அதிகம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் என்னதான் அவங்கள திருப்திப்படுத்தணும்னு நினைச்சாலும், நீங்கள் அதுக்காக எவ்வளவு விஷயங்களை தியாகம் பண்ணாலும் நீ என்ன பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தோடு தான் வந்து நிற்க போகிறாங்க. சமீப காலமாக செய்த விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு திருப்தியை தர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இல்லை கணவன் மனைவி உறவில். ஸோ அதை ஸ்ட்ராங்காக சொல்லி தான் ஆகணும். ஆனால் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே அந்த கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த அந்த வக்ரம், அந்த ஈகோ, அந்த டென்ஷனாக இருக்கக்கூடிய அந்த மனநிலைமை இது மாறி, சரி நம்மளுக்காக தானே பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமைக்குள்ளே வருவாங்க. அப்பவும் கூட நம்மளை விட அவங்க கொஞ்சம் வீக்காக தான் இருக்கிறாங்க, தகுதி குறைவாக இருக்கிறாங்க, நம்ம ஏன் தெரியாமல் கல்யாணம், எதுவும் இப்போ கல்யாணமாகி 30 வருஷம் இருக்கும், 30 வருஷம் கழிச்சு இது தோணும், கொஞ்சம் இதாக டவுனாக தான் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அதை வெளிப்படுத்தவும் செஞ்சுருவாங்க இந்த காலகட்டம். ஏன்னா பரிவர்த்தனை ஆகுது இல்லையா, வெளிப்படுத்தவும் செஞ்சுருவாங்க. ஸோ அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஏப்ரல் 13க்கு மேலே கொஞ்சம் ஃப்ரீ ஆகுது. சுக்கிர பயிற்சி ஆயிடுச்சுன்னா ஒன்றுமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கும். சரிங்களா? கடன் நிவர்த்தி கிடைக்குமா? 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார், 6 கூடியவர் நீச்சம், அவரும் வக்ர நிவர்த்தி ஆகுது ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி. அப்போது கண்டிப்பாக கடன் நிவர்த்தி ஆகிறதுக்கு சான்சஸ் கொஞ்சம் குறைவு. ஃபுல்லாக நிவர்த்தி ஆகுது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அடிக்க முடியும், அவ்வளோதான் வக்ர நிவர்த்திக்கு அப்புறம். புதுசாக எந்த வித மாற்றமும் செய்யாதீங்க. இடமாற்றம், பத்திரப்பதிவு, ஃபோன் வாங்குறது, லேப்டாப் வாங்குறது, டூ வீலர் வாங்குறது, நகை, இந்த மாதிரி பேங்க் சம்மந்தமான விஷயங்கள், பத்திரப்பதிவு சம்மந்தமான விஷயங்கள் புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம் அந்த மாதம். அது உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறத சொல்லிடுது. முக்கியமாக கையில் காதில் அணியக்கூடிய ஆபரணங்களை கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். ஏதாவது மிஸ் ஆகிறதுக்கு, மணி பர்ஸ் மிஸ் ஆகும், இல்லை மொபைல் மிஸ் ஆகும், ஏதாவது ஒன்று மிஸ் ஆகும்னா டேமேஜ் ஆகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது, கொஞ்சம் அதை கவனமாக பார்த்துக்க வேண்டியது இருக்கும். ஓகே, திருமணம் ஆகுமா இந்த மாதம்? அதுக்கு ஏதாவது அதுக்கு ஒன்றும் ஒரு பாசிட்டிவான ஒரு இன்டென்ட் நம்மளுக்கு ஏதாவது தெரியுமா? திருமணம் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் அமைதா அப்படின்னு சொல்லி கேட்டால் இந்த மாதம் பெரியதாக அதற்கு வாய்ப்புகள் இல்லை. கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஏகதேசம் இவங்க தான் அப்படிங்கிறத முடிவு பண்ணிடுவோம். நம்மளுக்கு அந்த காலம் நெருங்கி போச்சு அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுடைய சுயஜாதகத்தில் தசாபுத்தி நடக்கணும், அதையும் பார்க்கணும். இருந்தாலும் கோச்சாரம் எப்போ அந்த சுக்கிரன் வந்து ராசிக்குள்ளே வர்றாரோ அப்போது வரன் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கக்கூடிய காலம் அது அப்படிங்கிறத சொல்லிடலாம். இப்போ 12ஆம் இடத்துல இருக்கிற பரிவர்த்தனை தான் பலமாகுது, இருந்தாலும் ராசிக்குள்ளே வரல அப்படிங்கும்போது வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். காதல் அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதிக்கு மேலே அந்த சூரியனுடைய பெயர்ச்சி இருக்குது. காதல் அமைப்புகள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது, திருப்திகரமாக இருக்கும். காதல் தேடி வரக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய காதல் விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வெளியில் தெரியறதுக்கு உண்டான அமைப்பு. அப்போது ஏப்ரல் 13க்கு மேலே கொஞ்சம் அடக்கி வச்சுக்குங்க அப்படிங்கிறத சொல்லுது. வெளியில் போக வர பிடிக்க இதெல்லாம் வேண்டாம், கண்டிப்பாக ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சு போயிடும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தெரியாமல் இருக்கும். அதே நம்பிக்கையில் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அது மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. காதல் ஊர் உலகத்துக்கு வெளிப்படக்கூடிய காலகட்டம் நல்ல விதமாக அவங்க பார்வைக்கு நல்ல விதமாக போய் சேரணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. மற்றபடி புது காதலெல்லாம் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு ஏப்ரல் 13ஆம் தேதிக்கு மேலே அந்த குழந்தைக்காக முயற்சி பண்ணும்போது மேஷத்துக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ மேக்ஸிமம் எல்லா ஒரு விஷயங்களையும் கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதத்துக்கு உண்டான வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப திருப்திகரமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.